ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று நீ நேசிக்கும் உறவு துடித்து கொண்டிருக்கின்றது. நீ அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இப்பொழுது தனியே இருக்கின்றாய். தனியாக இருந்தாலும் நீ அவரை பற்றி நினைக்காமல் இல்லை. அந்த உறவு உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கின்றது. அதே போலதான் அந்த உறவுக்கும் உன்னுடைய எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடன் எப்படியாவது வாழ்ந்து ஆக வேண்டும் என்றுதான் பல கஷ்டங்களை அனுபவித்தும் உன்னை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றது. உங்கள் இருவருக்கு எதிராக பல உறவுகள் சதிவேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி உங்கள் இருவருடைய அன்பும் மிகவும் பரிசுத்தமானது, மிகவும் உண்மையானது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்பொழுது பிரிந்து உள்ளீர்கள். காலம் கடந்த பிறகும் நீங்கள் இருவரும் சேர்ந்த பாடில்லை. உங்கள் இருவருக்குள்ளும் அன்பு இருக்கின்றது. ஆனால் ஏதோ மன வருத்தத்தினால் நீங்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாமல், பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் உன் மனதில் அந்த உறவு என்னை பற்றி நினைக்கின்றாரா என்ற சந்தேகமும் இருக்கின்றது. தங்கமே, நீ நேசிக்கும் அந்த உறவு உன்னை பற்றித்தான் இது நாள் வரையும் நினைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடன் எப்படியாவது சேர்ந்து வாழ வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. பலரின் எதிர்ப்புகளை தாண்டியும் நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று விதி இருக்கின்றது. இதுவே இந்த அப்பாவின் வாக்கு. நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்று சேர்வீர்கள். நீ நேசிக்கும் அதே உறவுடன் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்க போகின்றது. உங்களின் இருவரையும் ஒன்று சேர்ப்பதே என்னுடைய கடமை. இதனால் வரை கண்ணீரை மட்டுமே கண்டனி இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கந்தனின் அருளால் பல அற்புதங்களையும் காணவிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை பலரை பலவிதத்தில் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்பவர் சிலர், தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என சிலர், ஆனால் எப்படியாவது இவர்கள் முன்னால் வாழ்ந்தே ஆக வேண்டும் என பலர். அந்த பலரில் துடித்து கொண்டிருக்கும் ஒரு ஜீவனாகிய உன்னுடைய வாழ்க்கை எப்படி சிறக்காமல் இருக்கும்? இந்த அப்பாவின் அருளாலும் ஆசையாலும் நீங்கள் இருவரும் நிச்சயம் ஒன்றாக சேர்ந்து இங்கே வாழவே கூடாது என்று ஆசைப்பட்டவர்களின் முன்பு நன்றாக வாழ்ந்து காட்டுவீர்கள். இதுவே இந்த அப்பாவின் ஆசையும் கூட. நிச்சயம் நீங்கள் இருவரும் இணைந்து வாழ்வீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.